திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை ஒன்று, பதிகம் அறுபத்தி ஆறு, பண் தக்கேசி, திருச்சண்பைநகர். திருச்சிற்றம்பலம். பங்கம் ஏறு மதிசேர் சடையார் விடையார் பல வேதம் அங்கம் மாறும் மறை நான்கவையும் ஆனார் மீனாரும் வங்கம் மேவு கடல்வாழ் பரதர் மனைக்கே நுனை மூக்கின் சங்கம் ஏறி முத்தம் ஈனும் சண்பை நகராரே. சூதகம் சேர் கொங்கையாழ்வோர் பங்கர் சுடர் கமல போதகம் சேர் புண்ணியனார் பூதகணநாதர் மேதகம் சேர் மேகமம் தன் சோலையில் விண்ணார்ந்த சாதகம் சேர் பாலை நீர் சேர் சண்பை நகராரே. மகரத்தாடு கொடியோன் உடலம் பொடி செய்தவனுடைய நிகர்வல் பில்லா தேவிக்கு அருள் செய்நீல கண்டனார். பகரத்தாரா அன்னம் பகன்றில் பாதம் பணிந்து ஏத்த தகர புன்னை தாழை பொழில் சேர் சண்பை நகராரே. மொய்வல்ல சூரர் தேவர் கடைந்த முழு நஞ்சு அது உண்ட தெய்வர் செய்ய ஒருவர் கரிய கண்டர் திகழ் சுத்தி கையறு கட்டங்கத்தர் கரியின் உரியர் காதலால் சைவர் பாசு பதர்கள் வணங்கும் சண்பை நகராரே. கடலார் கடலுள் விடமுண்டு அமரர்க்கு அமுதம் அருள் செய்த குலமார் கைலை குன்றது உடையர் கொல்லை எருதேரி நலமார் வெள்ளை நாளிகேரம் விரியா நரும் பாளை சலமார் கரியின் மறுப்பு காட்டும் சண்பை நகராரே.
மாகரம் சேர் அத்தியின் தோல் போர்த்துமை மாலான சூகரம் சேர் எயிறு பூண்ட சோதியன் மேதக்க ஆகரம் சேர் இப்பி முத்தை அந்தன் வயலுக்கே சாகரம் சேர் திரைகள் உந்தும் சண்பை நகராரே. இருளை புரையும் நிறத்தின் அரக்கன் தனையீடழிவித்து அருளை செய்யும் அம்மான ஏறார் அந்தன் கந்தத்தின் மருளை சுரும்பு பாடி அளக்கர் வரையார் திரை கையால் தரளத்தோடு பவளம் ஈனும் சண்பை நகராரே. மண்தான் உழுதும் உண்ட மாலும் மலர்மிசை மேலயனும் எண்தான் அறியா வண்ணம் நின்ற இறைவன் மறை ஓதி தண்டார் குவளை கள்ளருந்தி தாமரை தாதின் மேல் பண்தான் கொண்டு வண்டு பாடும் சண்பை நகராரே. போதியாரும் பிண்டியாரும் புகழ் அல சொன்னாலும் நீதியாக கொண்டங்கு அருளும் நிமலன் இரு நான்கின் மாதிசீத்தர் மாமரையின் மன்னிய தொல்நூலர் சாதி கீத வர்த்தமானர் சண்பை நகராரே. வந்தியோடு பூசையல்லா பொழுதில் மறை பேசி சந்தி போதில் சமாதி செய்யும் சண்பை நகர் மேய அந்தி வள்ளல் தன்னை அழகார் ஞான சம்பந்தன் சொல் அந்தி வண்ணன் தன்னை அழகார் ஞான சம்பந்தன் சொல் சிந்தை செய்து பாடவல்லார் சிவகதி சேர்வாரே. திருச்சிற்றம்பலம் எம்பிராட்டி திருநிலை திருநிலைநாயகி எம்பிரான் பிரம்மபுரீஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி.